தேசிய மேல்நிலைப் பள்ளி.
இந்த பள்ளிக்கும் எனக்கும் தேசிய மேல்நிலைப் பள்ளி.
தேசிய மேல்நிலைப் பள்ளி.
நம் தேசிய மேல்நிலைப் பள்ளி.
நான் தேசிய மேல்நிலை.
நம்ம ஸ்கூல்லேருந்து நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுருக்கோம்.
தேசிய மேல்நிலைப்பள்ளி. தேசிய மேல்நிலைப்பள்ளி.
இந்த பள்ளிக்கூடம் எனக்கு
தேசிய மேல்நிலைப்பள்ளி என்னுடைய வாழ்க்கையவே மாற்றிய பள்ளிக்கூடம்.
அன்புள்ள தேசிய மேல்நிலைப் பள்ளிக்கு எப்படி இருக்கிறாய்? என்னை நினைவில் இருக்கிறதா? உன் அடிவானில் மின்னும் ஆயிரம் ஆயிரம் நட்சத்திர கூட்டத்தின் ஒரு சிறு புள்ளி நான். காய்த்து பூத்து கனிந்தது அத்தனையும் உன் மடியில்தான். வாழ்க்கைச் சக்கரங்கள் சுழன்று முடிந்து சக்கர நாற்காலியில் அமர்ந்து கொண்டிருக்கும் இந்த நாட்களிலும் உன்னைச் சுற்றி நான் ஓடியாடித் திரிந்த பட்டாம்பூச்சி பருவத்தின் சுகந்தம் நினைவுகளில் எல்லாம் நிரம்பித் தழும்புகிறது.
எல்லையற்ற வானத்தை முதன்முறை பார்க்கும் சிறு குருவி போல் உன் வாசலில் நின்றிருந்த நாட்களவை. சுற்றி நின்ற என்னை போன்ற சிட்டுக்குருவிகளின் கண்களிலெல்லாம் அதே பயம். ஆனால் தாய்ப்பறவையாய் நீ எங்களை உன் பெருஞ்சிறகின் சூட்டில் அரவணைத்துக் கொண்டாய். தட்டிக் கொடுத்து, பயமறுத்து, ரக்கை கொடுத்து பறக்க பழக்கினாய். நாங்கள் உயர உயரத்தான் கண்டுணர்ந்தோம் நீயே எங்கள் வானமாய் விரிந்து கிடந்ததை.
வானத்திற்கு நினைவில் இருக்குமா அதில் பறந்த பறவைகளின் முகங்கள்? வனத்திற்கு நினைவில் இருக்குமா அதில் வளர்ந்த மரங்களின் வாசம்? தெரியவில்லை. ஆனால் வேர்கள் மறப்பதில்லை தன் தண்ணீர் தடத்தை. இலைகள் மறந்ததில்லை ஒளியின் பெரும் சலனத்தை.
வற்றாத உன் நீரூற்றில் சிறு துளி உனக்கெழுதும் கடிதம் இது.
அன்புள்ள தேசிய மேல்நிலைப் பள்ளிக்கு. ஓர் புதிய உலகிற்குள் நுழையப் போவதை முரசறைந்து அறிவிப்பது போல் நிமிர்ந்து நிற்கும் உன் நுழைவாயில், ஓர் அடர்ந்த வனத்தின் சிறுதுளி போன்று படர்ந்து விரிந்திருக்கும் அந்த மரம், தலைமுறைகளின் கனவுகள் அத்தனையையும் தன்னுள் பொத்தி வைத்துக் கொண்டிருக்கும் உன் வகுப்பறைகள், 2 நூற்றாண்டுகளை இணைப்பது போல் பழமையும் புதுமையும் ஒரு சேர நிரம்பிய உன் கட்டிடங்கள் எல்லாம் நலம்தானே? குறை ஒன்றும் இல்லையே.
குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா.
கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா.
இந்த வரிகள் உனக்காக எழுதப்பட்டதாகத்தான் தோன்றுகிறது எனக்கு. வாழ்வின் ஒவ்வொரு படியிலும் கண்ணுக்குத் தெரியாமல் என்னுடன் நீ நின்றிருக்கிறாய். உருவமில்லாத உன் கரங்களைப் பற்றித்தான் எங்கள் வாழ்வை நாங்கள் உருவமைத்திருக்கிறோம். ஈரம் செறிந்த மண்ணில் அழுத்தமாய் பதியும் கால்தடம் போல் எங்கள் உயிரில் பதிந்திருக்கிறது உன் வகுப்பறைகள். அவை பட்டாம்பூச்சிகளை பட்டை தீட்டிய உன் பட்டறைகள்.
எங்கள் சுவடுகள் படாத அங்குலம் உன்னில் எங்கும் உண்டா? புதுச்சாயம் தீட்டினாலும் உன் அத்தனை சுவர்களிலும் எங்கள் புன்னகை நித்தமும் எதிரொலிக்கும். உன் அத்தனை மேசைகளிலும் எங்கள் காம்பஸ் கிறுக்கல்கள் இன்னும் பத்திரமாய் புதைந்திருக்கும். எல்லாவற்றிற்கும் நடுவாந்திரமான உன் நீண்ட அகண்ட கரும்பலகைகள், அவற்றில் அந்த வெள்ளை சாக்பீஸ்கள் எத்தனை தலைமுறைகளின் தலையெழுத்தை மாற்ற எத்தனை எத்தனை எழுத்துக்களை எழுதி குவித்திருக்கும். எழுதுகையில் உதிர்ந்த அதன் துகள்களை குவித்தாலே வான் தொடும் ஒரு மலைத்தொடர் உருவாகி விடாதா? ஒவ்வொரு மேஜையிலும் ஒவ்வொரு பேச்சு, பூத்துக் குலுங்கும் புன்னகை, சடுதியில் பிரவாகம் எடுக்கும் சந்தோஷம், தீராத விளையாட்டு. இத்தனைக்கு நடுவிலும் கண்ணுக்கு தெரியாத மூச்சு போல நீ உள்ளே செலுத்திக் கொண்டிருந்தாய் எங்கள் கல்வியை.
கரும்பலகைக்கு முன் தரையில் ஊன்றி அமர்ந்திருக்கும் உன் மர நாற்காலிதான் எங்கள் வேர்களை உலகில் அழுந்தி பதியச் செய்தது. ரசாயனங்கள் நிரம்பிய ஆய்வுக்கூடங்கள் எங்களுக்குள் நிகழ்த்தாத ரசாயன மாற்றங்களா? பிப்பட்டுகளும் பியூரட்டுகளும் தாங்கிக் கொண்டிருப்பது எங்கள் கைரேகைகளை அல்ல, ஆயுள் ரேகைகளை.
நான் வேதியியல் பாடத்தை நான் படித்த காலத்தில் அதை ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தேன். அது போல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால என்கிட்ட வரக்கூடிய அந்த மாணவர்களை எளிமையாக அவர்களுக்கு ஏதாவது ஒரு வாழ்க்கை விஷயத்தை தொடர்பு படுத்தி அந்த பாடத்தை கற்பிக்கிற ஒரு முறையை நான் தேர்ந்தெடுத்தேன். அந்த முறைக்கு பேர் விளையாட்டாக வேதியியல் கற்றுக்கொள்.
உன்னில் நீண்டு கிடக்கும் நூலகம்தான் எங்கள் ஞானத்தின் நுழைவாயில். சமுத்திரம் முதல் சித்திரம் வரை, ஆகாயம் முதல் பூலோகம் வரை, ஆதி முதல் அந்தம் வரை அத்தனையையும் தனக்குள் பத்திரமாய் வைத்திருக்கும் அந்த ஞானச் சுரங்கத்தில் நாங்கள் தோண்டி எடுத்த பொக்கிஷங்கள் ஏராளமானவை. இத்தனை இருந்தும் உன்னிடம் எனக்கு பிடிக்காத ஒன்று உள்ளது. பள்ளி முடிந்ததாய் சொல்லி எங்களை வழி அனுப்ப நீ எழுப்பும் அந்த கடைசி மணி ஓசை.
1000 ஆண்டுகள் பழமை கொண்ட மன்னார்குடி ராஜகோபாலசாமி திருக்கோவிலின் பெருமணியோசையும் பள்ளி துவங்குகையில் உன்னில் ஓங்கி ஒலிக்கும் முதல் மணியோசையும் வெவ்வேறாய் கேட்டதில்லை எனக்கு. இரண்டும் எனக்கு திறந்து விட்டது ஞானத்தின் கதவுகளைத்தானே. தினந்தோறும் பல்லாயிரம் பாதங்கள் தொட்டுச் செல்லும் மண் உன்னது. ஆனாலும் இரு ஜோடி பாதங்களின் வருகை உன் நெடிய பாரம்பரியத்தில் அழியா மகுடங்களைச் சூட்டிச் சென்றது.
பெரும் படைகளோடும் எண்ணற்ற ஆயுதங்களோடும் நம்மை ஆண்டவர்களை அகிம்சை என்கிற ஒற்றை ஆயுதத்தை ஏந்தி வீழ்த்தி காட்டிய மகாத்மா காந்தியும், தன் வரிகளில் ரௌத்திரம் விதைத்து விடுதலை வேட்கையை பரவ செய்த முண்டாசு கவி பாரதியும் உன்னை பார்க்க வந்த நிகழ்வை கேட்டறிந்த போது எங்கள் பாதங்கள் ஒரு கணம் இந்த பூமியிலிருந்து ஓரடி மேலெழுந்து நின்றது. எங்கள் உயரம் சில அங்குலம் கூடி போயிருந்தது.
விலக விலக புள்ளிதானே, நீ மட்டும் எப்படி விஸ்வரூபம் என்றோர் கவிதை உண்டு. உன்னை பற்றி நினைக்கும் போதெல்லாம் இந்த வரிகள்தான் திரும்ப திரும்ப ஒலிக்கின்றன. ஒரு இடத்தை விட்டு நாம் விலகிச் செல்லச் செல்ல அந்த இடமும் அதன் நினைவுகளும் நம்முள் சிறிதாகிக் கொண்டுதானே போக வேண்டும். ஆனால் நீ மட்டும் எப்படி என்னுள் விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டே இருக்கிறாய்? உன்னுள் நான் காலடி எடுத்து வைக்கையில் பரந்து விரிந்த உன் கட்டடங்கள், நீண்ட வராண்டாக்கள், பெரிய வகுப்பறைகள் என அத்தனையும் என் ஆழ்மனதில் பெரும் பதட்டத்தை ஏற்படுத்தியது. அப்போதெல்லாம் நீர் ஊற்றிய உன் கரம்தான் இப்போது வரையிலும் என் நம்பிக்கைக்கான ஆதாரம். எங்கள் பயத்தை, பதட்டத்தை, சந்தேகத்தை, குழப்பத்தை, தாழ்வு மனப்பான்மையை உடைத்து தன்னம்பிக்கை மிக்க மனிதர்களாய் மாற்றிய அரண்கள் நீ எமக்களித்த ஆசிரியர்கள்.
கௌதமன் சார் தன் முத்திரை புன்னகையால் எங்கள் இதயங்களில் பல சித்திரங்களை தீட்டியவர். அவர் எங்களுக்கு தந்தது கல்வியை மட்டுமல்ல, ஞானத்தை. அதை எத்தனை புத்தகங்களாலும் எத்தனை பக்கங்களினாலும் கொடுத்துவிட முடியாது.
அழகான வார்த்தைகள் அத்தனையும் ஸ்மைல்ன்ற ஃபேஸ் இல்லாம சொன்னோம்னு வச்சுக்கோ, எல்லாமே அழகில்ல வார்த்தை. உன்னை பார்த்து good morning, good afternoon, sorry, இதெல்லாம் சொல்லாமலே இருக்கலாம்ல. ஆக இந்த அழகிய வார்த்தையெல்லாம் நீ ஸ்மைலிங்கோட சொன்னாதான் அது ரொம்ப அழகா இருக்கும். அதனால ஸ்மைல் அப்படின்றது ஒரு இம்பார்ட்டன்ட் வேர்டு.
அவர் எங்களை தேர்வுகளுக்காக தயார் செய்யவில்லை, மாறாய் வாழ்க்கையின் திடீர் திருப்பங்கள் போடப்போகும் அத்தனை எதிர்பாரா புதிர்களையும் அவிழ்க்க எங்களை ஆயத்தப்படுத்தினார்.
எதிர்காற்றில் மிதிவண்டி மிதித்து வந்த அவர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது புயலுக்கு நடுவே விரிந்திருக்கும் நீண்ட நெடிய தூரத்தை நாங்கள் வீழாமல் கடக்கும் வித்தையை. ஆங்கில ஆசிரியராகத்தான் அவர் அறிமுகமானார். ஆனால் கற்றுத்தந்தது என்னவோ ஆங்கிலம் தாண்டிய ஆத்மார்த்தமான வாழ்க்கை பாடத்தை.
பால்யத்தின் மனம் என்பது ஓர் அப்பழுக்கற்ற வெள்ளை சுவர் போன்றது. அது வண்ணங்களால் நிரப்பப்பட வேண்டும். அதில் தீட்டப்படும் நிறங்கள் புன்னகையை, மகிழ்ச்சியை, கொண்டாட்டத்தை பறைசாற்ற வேண்டும். என் எண்ணங்கள் முழுவதிலும் உன்னையே நிரப்பிய என்னையும், என் பால்யம் முழுவதும் வண்ணங்களை நிரப்பிய உன்னையும் இணைத்து வைத்த தொப்புள் கொடி எதுவென தெரியுமா? அது என்னை உன்னிடத்தில் சுமந்து வந்து சேர்த்த மன்னார்குடி A9 அரசு பேருந்து. அதன் ஹாரன் சத்தத்தை இப்போது கேட்கையிலும் உடல் புல்லரிக்கும். ஏழ்மையின் பிடியில் தத்தளித்த எங்கள் குடும்பங்கள் வாழ்வில் கரைசேர நம்பியது எங்கள் கல்வியைத்தான். அதற்கு கலங்கரை விளக்கமாய், கல்வியின் துவக்கமாக எங்கள் கண்முன் நின்றது நீதான். தூரம் தெரிந்த உன் ஒளியை நோக்கி கனவுகள் மின்னும் கண்களுடன் வந்தடைய எங்களுக்கு இருந்த ஒரே இடம் A9 தான். அதிகாலை எழுந்து வேக வேகமாய் கிளம்பி அரைகுறையாய் சாப்பிட்டு தலை சீவி முடிக்கும்போது கேட்கும் அந்த ஹாரன் சொல்லும் A9 பேருந்து ஊருக்குள் நுழைந்து விட்டது என்பதை. உன் மடி சேரும் ஆர்வமும் அதற்கு பேருந்தை பிடிக்க வேண்டும் என்ற படபடப்பும் இணையும் அந்த நிமிடங்களின் போது தெரிந்திருக்கவில்லை அவை வாழ்வின் பொக்கிஷங்களாய் மாறப்போகின்றன என்பதை. கோவிலுக்குப் போன நிர்மலாவும் வைஷ்ணவியும் சரியாக வந்துவிடுவார்களா? வரப்புகளைத் தாண்டி வரும் பாலாஜியும் சந்தோஷும் பேருந்தை பிடித்து விடுவார்களா என தடதடக்கும் மனதுடன் பேருந்து நிறுத்தத்திற்கு ஓடிச் செல்வேன். மூச்சு பிடித்து பேருந்தில் ஏறி கூட்டத்திற்கிடையே துழாவி அவர்களை தேடிக் கண்டுபிடிக்கையில் முகமும் அகமும் சேர்ந்தே மலரும். எங்களுடன் சேர்த்து எம் கனவுகளையும் சுமந்து வந்து உன் வாசலில் சேர்த்தது அந்த அற்புத பேருந்து. அது இறக்கிவிடும் இடத்திலிருந்து எமக்கான கனவுகளை பேருந்திடமிருந்து நீ கைமாற்றிக் கொண்டாய்.
பாட்டனி பாலு சார் கல்வியின் மீதான காதலை, மனிதர்களின் மீதான நேசத்தை விதைகளாய் மாற்றி எங்கள் மனங்களில் நட்டவர். அனுபவம் செறிந்த ஆலமரம், பாசம் சுரக்கும் பசுமரம்.
போதிக்கும் போது புரியாத கல்வி பாதிக்கும் போது தெரியும். எடுத்து சொல்வதை விட எடுத்துக்காட்டாக நடக்க வேண்டும். வாரி வழங்குவது முக்கியமல்ல, வழிகாட்டுதல் முக்கியம்.
கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை ஆர்ப்பரிக்கும் கடல் அலை, பொழிவதற்கு தயாராய் காத்திருக்கிறது பெருமழை.
பலத்த காற்றும் இடியும் மின்னலும் கைகோர்த்து தாண்டவம் புரிகின்றன. புரிந்து கொள்ள முடியாத வானிலை. இத்தனை கடினமான சூழ்நிலைகளுக்குள்ளும் கப்பலில் பற்பல கற்பனைகளோடும் கனவுகளோடும் காத்து கொண்டிருந்த அதன் நூற்றுக்கணக்கான பயணிகளின் ஒற்றை நம்பிக்கை அதன் மாலுமி.
Your attention please. For the kind attention of all the members of the teaching and non-teaching staff and my dear students, good morning.
நிதானம் தவறாமல், வழி மாறாமல், கவனம் சிதறாமல் அத்தனை பேரையும் கரைக்கு கொண்டு சேர்க்கும் அந்த மாலுமியின் கடமையை தன் கம்பீரத்தோடு செய்தவர் எங்கள் ஹெட்மாஸ்டர் சேதுராமன் சார். ஒரு பள்ளியாய் நீ எனக்கு கற்றுக் கொடுத்தது எப்போதும் நம்மை நாமே புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்கிற அற்புதத்தை. இன்று உனக்கு 125 வயது. ஆனாலும் நேற்று வந்த தொழில்நுட்பம் இன்றும் உன் ஆய்வுக்கூடத்தில் அணிவகுத்து நிற்கிறது. கடலும் வானமும் இணையும் புள்ளியை போல பழமையும் புதுமையும் கைகோர்க்கும் இடமாக நீ எப்போதும் வீற்றிருக்கிறாய். 16 ஆய்வகங்கள், chemistry lab, physics lab, botany lab, computer lab, zoology lab, maths lab, English lab, Atal lab என உன்னை அலங்கரித்திருக்கும் அத்தனை ஆய்வகங்களும் இன்றைய மாணவர்களுக்கு வெற்றிக்கான கதவுகளை விசாலமாக திறந்திருக்கிறது. பெயருக்கென்றில்லாமல் முழுமையான உபகரணங்களை உள்ளடக்கிய இந்த ஆய்வுக்கூடங்களும் செய்முறை பயிற்சி கூடங்களும் பள்ளியை முடித்து அதிவேகமான போட்டி உலகத்தில் காலடி எடுத்து வைக்கும் எங்களை இன்னும் கூடுதல் வேகத்தோடு களம் காண வைத்தது. விளையாட்டை விளையாட்டாய் எடுத்துக்கொள்ளாத மிகச் சில பள்ளிகளில் நீயும் ஒன்று. உன் பரந்து விரிந்த மைதானத்தில் கால் பதித்து உலகின் பல மூலைகளில் களமிறங்கி தமிழ் மண்ணையும் இந்திய தேசத்தையும் பெருமைப்படுத்தும் மாணவர்களின் பட்டியல் மிக பெரியது. ஆசிரியர்கள் எப்போதும் ஓவியர்களுக்கு ஒப்பானவர்கள். ஓவியனுக்கு ஒருபோதும் வண்ணங்களில் பாகுபாடுகள் இருந்ததே இல்லை. அவனுக்கு தெரியும் ஒவ்வொரு வண்ணத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு தனித்தனியாய் இருக்கிறது என்பது. அவ்வண்ணங்களை கண்டுணர்ந்து அழகான கலை படைப்பான் அவன். அவ்வண்ணமே மாணவர்களின் எண்ணங்களை கண்டுணர்ந்து சுற்றம் படைக்கும் கலைஞர்கள் ஆசிரியர்கள். வேறுபாடுகளற்ற தங்கள் அறிவு தூரிகைகளால் அவர்கள் வண்ணமயமாக்குவது குழந்தைகளின் பால்யங்களை மட்டுமல்ல, சமூகத்தின் வேர்களையும் தான். தன் இந்த 125 ஆண்டு கால வரலாற்றில் தன்னிடம் பயின்ற மாணவர்களை இந்த சமூகத்தின் பல்வேறு துறைகளுக்கு அர்ப்பணித்ததன் மூலம் தான் வீற்றிருக்கும் இந்த மண்ணையும் மாநகரத்தையும் வண்ணமயமாக்கியதில் பெருமை கொள்கிறது மன்னார்குடி தேசிய மேல்நிலைப் பள்ளி.
இக்கடிதம் உன்னைச் சேருமுன் இறுதியாய் ஒரு விருப்பம். இதன் கடைசி வரியை உன் கூட்டிற்குள் புதிதாய் தஞ்சமடைய வந்திருக்கும் ஒரு பிஞ்சுக்கரம் எழுத வேண்டும். ஒன்றாம் வகுப்பில் நுழைய கண்கள் மின்னக் காத்திருக்கும் ஒரு சின்ன பட்டாம்பூச்சி தனக்கான வரிகளை இக்கடிதத்தில் எழுதட்டும். எங்களை அரவணைத்ததைப் போல இந்த புதிய தலைமுறையையும் ஆறத் தழுவிக்கொள்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
கண்களில் கனவோடும் துள்ளல் நடையோடும் ஒரு பூவின் புன்னகையோடு உன் பெருமடி தேடி காலடி பதிக்கும் இந்த சின்ன குருத்து சீக்கிரம் தெரிந்து கொள்வாள் உன் நீண்ட நெடிய பாரம்பரியத்தை, வார்த்தைகளில் விவரிக்க முடியாத உன் வீரியமிக்க வரலாற்று. எங்களுக்கு தெரியும், இச்சிறு பறவைக்கு நீ கற்றுத்தரப்போவது வெறும் பறத்தலை மாத்திரம் அல்ல, அதை தாண்டிய ஓர் அற்புத அனுபவத்தை. நீ அவளுக்கு பரிசளிக்கப் போவது வெறும் சிறகுகளை மாத்திரம் அல்ல, மாறாய் ஆத்மார்த்தமான அன்பை, மனிதர்களின் மீதான நேசத்தை, இச்சமூகத்தின் மீதான அக்கறையை. ஆம், உன்னிடத்தில் அவள் பயிலப் போவது வசித்தலை அல்ல, வாழ்தலை. அல்ல அல்ல காணாது எடுத்துக்கொண்டே இருக்கிறோம். கொடுக்க கொடுக்க குறையாது நீ உயர்ந்து கொண்டே இருக்கிறாய். நீ கற்றுத்தந்த மொழியெங்கும் தேடி ஒற்றை சொல்லில் தேங்கி நிற்கிறோம். நன்றியை விட பெரிய வார்த்தை ஏதேனும் இருந்தால் இப்போதே கற்றுக்கொடு. ஆம், அதை அர்ப்பணிக்க வேண்டும் எங்கள் அன்புள்ள தேசிய மேல்நிலை பள்ளிக்கு.
இந்த பள்ளிக்கும் எனக்கும் ரொம்ப தொடர்பு உண்டு. 6வதுலேருந்து 12வது வரை இந்த பள்ளியில் தான் படிச்சிருக்கேன். இந்த பள்ளியில் படிச்சதுனால நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து கற்றுக் கொடுத்துருக்கு.
1899ஆம் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பள்ளி இப்போ 125ஆம் ஆண்டுல அடியெடுத்து வைக்குது. இந்த 125 ஆண்டுகள்ல ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இது பல்வேறு பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
தேசிய மேல்நிலைப் பள்ளி வந்து சிறந்த கல்வி மட்டும் கொடுக்காம அங்கே உள்ள ஒழுக்கங்கள், நல்ல நற்பண்புகள் மற்றும் அறத்தை வந்து சின்ன வயசுலேருந்தே ஊட்டி வளர்த்து 12ஆம் வகுப்பு படிக்கும் வரை அதெல்லாம் வந்து கல்வி பாடத்துடன் கொடுக்கறதுனால மட்டும்தான் என்னை போன்ற மாணவர்கள் ஒரு இடத்துல உயர்ந்து நிற்கிறதுக்கு காரணம் அதுதான்.
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இந்த திருக்குறளுக்கு ஒரு வாழும் உதாரணம் அப்படின்னா மன்னார்குடி தேசிய மேல்நிலைப் பள்ளியை சொல்லலாம்.
95லேருந்து 99 வரைக்கும் படித்தேன். இப்போ துபாயில் இருக்கேன். I'm working for Al Futtaim Group as a regional head of administration and logistics. 3 country பார்க்குறேன், KSA, UAE and Qatar. என்னுடைய வாழ்க்கையவே மாற்றிய பள்ளிக்கூடம்.
அனைத்து ஆசிரியர்களுக்கும், அனைத்து தலைமை ஆசிரியர்களுக்கும், முன்னாள் இந்நாள் மாணவர்களுக்கும், முன்னாள் ஆசிரியர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
நான் தேசிய மேல்நிலையில் படித்ததுக்கு ரொம்ப பெருமை அடைகிறேன். தேசிய மேல்நிலைப் பள்ளியில் படித்தப்ப என்சிசி, என்எஸ்எஸ் இருந்திருக்கேன். என்சிசியில் நான் இருந்தப்போ நாட்டுப்பற்றுனா என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டேன். என்எஸ்எஸ்ல இருந்தப்போ சமூக சேவைனா என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
தேசிய மேல்நிலைப்பள்ளி எனக்கு கொடுத்தது நல்ல எஜுகேஷன் மட்டும் இல்லை, நல்ல டிசிப்ளின் மட்டும் இல்லை, நல்ல நண்பர்கள் எனக்கு கொடுத்தாங்க.
இந்த பள்ளி எனக்கு கற்றுக் கொடுத்தது செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்.
தேசிய மேல்நிலைப்பள்ளி அப்படின்னு சொல்லும்போது முதல் ஞாபகத்துக்கு வர்றது அதோட மெஜஸ்டிக் லுக்கும் அங்கே இருக்க டீச்சர்ஸும் தான்.
இந்த பள்ளிக்கூடம் எனக்கு சொல்லிக் கொடுத்தது என்னன்னா, எத்தனை முறை தோல்விகளை பார்த்தாலும் எழுந்து நிற்கிற துணிச்சலை எனக்கு சொல்லிக் கொடுத்துச்சு.
இந்த மன்னார்குடி மற்றும் மன்னார்குடி சுற்றுவட்ட பகுதிகளில் உள்ள மக்கள் ஒரு 4-5 தலைமுறைகளாக இந்த பள்ளியால் பயிற்றுவிக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த தொடர்ச்சி வந்து ஒரு பிரமிப்பூட்டும் ஒரு விஷயமா இருக்கு.
எங்களுக்கு படிப்பு எந்த அளவுக்கு முக்கியம்னு இந்த பள்ளி சொல்லி கொடுத்துச்சோ, ஆசிரியர்கள் சொல்லி கொடுத்தாங்களோ, அதே அளவுக்கு ஒழுக்கம் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு இந்த பள்ளி எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கு.
தேசிய மேல்நிலை பள்ளிக்கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டது அப்படிங்கிறது சேவை மனப்பான்மை அப்படிங்கிறது தான். பணம் மட்டும் பிரதானம் கிடையாது, நம்ம இன்னொருத்தருக்கு பண்ற சர்வீஸுங்கிறது நம்ம லைஃப்ல முன்னெடுத்து போகும் அப்படிங்கிறது தான் நான் கற்றுக்கிட்டது என்னுடைய ஸ்கூல்ல இருந்து.
இந்த பள்ளி எனக்கு கற்றுக் கொடுத்தது வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அதை எதிர்த்து நிற்கிற துணிச்சலை.
இன்னைக்கு நான் ஒரு ஆசிரியராக இருக்கேன் அப்படின்னா அனைத்து விதமான மாணவர்களையும் கையாளக்கூடிய ஒரு திறனை எனக்கு கொடுத்தது இந்த தேசிய மேல்நிலை பள்ளியும் எனக்கு கல்வி கொடுத்த ஆசிரியர்களும் தான்.
என்னோட பாஸ்கெட் பால் வாழ்க்கை அங்கே தான் ஆரம்பிச்சது. Thanks to my teachers.
என்னை போல் பல லட்சம் மாணவர்கள் இந்த பள்ளியில் படிச்சுட்டு வெளிநாட்டில், வெளியூரில், வெளி மாநிலத்தில் பயணிச்சுட்டு இருக்காங்க. அதற்கு கல்வி கொடுத்த இந்த தேசிய மேல்நிலைப் பள்ளி தான் முக்கிய காரணம். அதனால் அனைத்து ஆசிரியர்களுக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் எனது நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
மாரி இந்த பள்ளியில் இந்த படித்த எல்லா காலத்துலேயுமே பல வகுப்புகளில் இருக்கும்போது நான் தான் வந்து லீடராக இருந்திருக்கேன். அதனாலே இன்றைக்கும் என்ன எல்லாருமே லீடர் லீடர்னு கூப்பிட்றாங்க.
போயிடலாமா? ரெடி? ஒன்றாக மோகனம் என் காதல் வாகனம், செந்தாமரை செந்தேன்மலை என் ஆவி நீயே, ராஜராஜ சோழன் நான், இணையாளும் காதல் தேசம் நீயான், ராஜராஜ சோழன் ராஜா ராஜாதி ராஜா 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 இரவு பகலும் தெரிவு உண்டு. Okay, bye.